फ्रेंड्स யாராவது கல்யாணம் பண்ணுவீங்க. யுவர் ஃப்ரெண்ட் கல்யாணம் பண்ண முடியுமா? உங்களுக்கு கல்யாணம் முடிச்சியா? நல்லதா? நான் கேக்குறது விஜன் வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கிறப்பவே ஐ saw you see. அங்க அப்புறம் இவங்களோட பத்தி நான் ஸ்கூல்ல படிக்கிறது தான் பாத்தேன் மாண்டி. புரிஞ்சட்டியா? இன்னும் வந்து கிளாஸ்மேட்ஸ். நாங்க பேக் பேக். சார்

அலர்ட் அப்படிங்கிறதே வந்து ஐ திங்க் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வேர்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வேர்டு அண்ட் அந்த அலர்டுங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும் இது வந்து பெண்களுக்கான படம்னு சொன்னாங்க அதாவது பெண்களுக்கானன்றது வந்து நம்ம பெண்கள் வந்து முன்னேறுறது பெண்கள் வந்து ஒரு விஷயம் பழி வாங்குறது பெண்கள் வந்து ஒரு விஷயம் போராடுறது இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் பட் பெண்களே தப்பு பண்ணால் அதுக்கும் தண்டனை இருக்குது அதுக்கும் வந்து ஜஸ்ட் தேர் ஷுட் பி ஜஸ்டிஸ் அந்த ஃபீமேல் கார்டுங்கிறது வந்து டு பி ஆனஸ்ட் எனக்கே வந்து நிறைய விஷயங்கள்ல தோணும் சம் பீப்புள் அண்ட் சம் சுச்சுவேஷன்ஸ்ல வந்து அந்த ஃபீமேல்னு மொதல் அந்த அட்வான்டேஜுங்கிறது நிறைய இருக்கு அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி எனக்கு சொல்ல தெரியல பட் சில பேர் அதை மிஸ்யூஸும் பண்றாங்க அதில் டவுட்டே கிடையாது ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்திருக்காங்க அண்ட் பெண்களாகவே இருந்தாலுமே சில விஷயங்கள் வந்து எல்லாருமே வந்து அவங்களோட பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் திங்க் ஆஃப் யோர் செல்ஃப் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து அலர்ட்டுங்கிறது வந்து பியூட்டிஃபுல் ஆயிடுச்சு அண்ட் ஐ திங்க் இதில் வந்து ஒரு நல்ல மெசேஜ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஸோ அந்த விஷயத்தில் வந்து தட் இஸ் வாட் எனக்கு ரொம்ப தாட் எனக்குமே வந்து ஒரு ஆர்டிஸ்டாக வந்து ஒரு படமாவது வந்து நம்ம பண்ணணும் அதாவது பெண்களை வந்து உயர்த்தியே வந்து காமிக்கிற இந்த சொசைட்டியில் பண்ற தப்புகளையும் வந்து காட்டணும் அது ரொம்ப ரேர் அதுக்கும் ஒரு ஆடியன்ஸ் இருக்கு ஐ பிலீவ் இன் இட் ஸோ அந்த விதத்தில் இந்த படத்தில் வந்து தே ஹவ் ப்ராட் சம்திங் ஃபார்வர்ட் அண்ட் ஐ திங்க் ரொம்ப ஃபர்ஸ்ட் லுக்கே வந்து அந்த மாஸ்க் இமேஜ் அண்ட் த கலர் அண்ட் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கு ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருக்கு அதாவது நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுது இதை பார்க்கணும் இதில் என்ன இருக்கும் வாட் இஸ் இட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தோணுது ஸோ அந்த விதத்தில் வந்து ஐ விஷ் த டீம் ஆல் த பெஸ்ட் அண்ட் லுக்கிங் ஃபார்வர் பெண்கள ஒருமையில பேசினாவே தமிழ்நாடு மக்கள் ரொம்ப கட்டுறாங்கன்னு கண்ட போடுறாங்க ஒருமையில் பேசினாவே இந்த படம் வந்து பெண்களை வந்து ஒரு விஷயத்த காட்ட போறீங்க எப்படி ஏற்றுப்பாங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் பாலியல் குற்றங்களுக்கு எதிரான ஒரு படம் பாலியல் சேந்தல்கள் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்தியால மட்டும் இல்ல உலகம் பூரா வந்து பெண்கள் பாலியல் பண்ணுவாங்க பாலியல் பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடுற ஆண்களை இந்த படத்தினுடைய வேடம்னு சொன்னது என்னென்னா படத்தினுடைய நாயகன் வந்து பாலியல் சிந்தல்கள் பாலியல் குற்றங்கள் பண்ற ஆண்களை ஆணுறுப்பு கட் பண்ணி சாவடிக்கிற மாதிரியான கதை பண்ணியிருக்கோம் இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் உலகம் உள்ள இந்த பாலியல் சிந்தல்கள் பாலியல் குற்றங்கள் நடந்து நடந்துகிட்டே இருக்கு இந்த படத்தினுடைய நாயகனை போல ஒரு பஞ்சாயத்துக்கு ஒருத்தனோ ஒரு நகரத்துக்கு ஒருத்தனோ ஒரு வட்டாரத்துக்கு ஒருத்தனோ இருந்தால் எந்த நாட்டிலையுமே எந்த உலகத்திலையுமே இந்த பாலியல் சிந்தல்கள் குற்றங்கள் நடைபெறாது அது விஷயமா தான் இந்த படம் பண்ணிருக்காங்க பாலியல் குற்றங்களுக்கு எதிர்ப்பான ஒரு படம் சரி நீங்க கேட்ட கேள்விக்கு ஜஸ்ட் ஒரு ஜெனரல் கான்வர்சேஷனா வச்சுக்கலாம் பெண்கள் குற்றங்கள் பண்றது இல்லையா பண்றாங்க பண்றாங்க கண்டிப்பா பண்றாங்க எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய பிரஸ் மீடியா அவர்களுக்கு எப்பவுமே என்னுடைய மனமாக நன்றிகள் சொல்லி தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் என்னை இன்வைட் பண்ணியிருக்கிற இந்த அலர்ட் மூவி டேரக்டர் ரவிக்குமார் ப்ரொடியூசர் மேனேஜர் வேல்ராஜ் நிதிஷ் இவர்களுக்கோடைய இன்வைட் என்ன சொல்கிறது உங்களுக்காக தான் நான் வந்தேன் ஸோ அலர்ட் அலர்ட் என்ற மூவி வந்துட்டு நான் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஸோ என்ன வேல்ராஜ் இது என்ன சப்ஜெக்ட்னு இல்லை மேடம் நீங்கள் வாங்க வாங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு இப்போ தான் வந்து சப்ஜெக்டே சொல்கிறாங்க ஸோ ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹை அபி அபி வனிதா இவங்க எல்லாருமே என்னுடைய எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து சேர்ந்து நடிக்காட்டியும் நாங்கள் எப்போவுமே ஒரு சந்திச்சுட்டே தான் இருப்போம் ஒரு வனிதா எல்லாருமே நாங்கள் ஒரு ஒரு பந்தம் மாதிரி ஷீ இஸ் லைக் மை சிஸ்டர் ஆல்வேஸ் நாங்கள் நடித்தால் நடிக்காட்டி வி ஹாவ் தட் ஐ காண்டாக்ட் அண்ட் அந்த ஹார்ட் இருக்கு அபி யூ ஹேவ் டு ஒர்க் வெரி சூன்இன்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கிறப்பவே ஐ சா யோ சீரியலா படம்

பண்றதுக்குண்டான விஷயம் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் உண்மையிலேயே அது வேணுங்க ஏன்னா நம்ம என்னதான் நம்ம சொன்னாலும் ஒரு கட்டத்தில் நம்ம சும்மா அந்த சின்னதாக நம்ம மிஸ் ஆகி நம்ம வந்து ஏமாறதான் செய்கிறோம் நாட் வந்து வெளியால் தான் வந்து ப்ராப்ளம் பண்ணணும்னு கிடையாது கூட இருக்கிறவங்களே நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு வந்துட்டு ஃபைனலாக அந்த ப்ராப்ளத்தை தான் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க அதுதான் உண்மை சமீபமாக வந்துட்டு சின்ன தெரியல வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு பொண்ணுக்கு நடந்த இன்சிடென்ட் வந்து இன்னும் நியாயம் கிடைக்கலன்னு சொல்லி அவருடைய உறவினர் ஒருத்தர் அவங்க அப்பாவே இறந்து போனது எனக்கு ரொம்ப மனது மனசு வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படிதான் இருக்கு நம்மளுடைய சட்டம் ஸோ நம்ம வந்து யாரோ சொல்லணும் யாரோ வந்துட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிலாம் இல்லை செய்து பொண்ணுங்க வந்துட்டு நீங்க வந்து பர்சனல் லைஃப்லயும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க நம்ம வந்து வெளியில போய் நம்ம பார்த்துக்கலாம்ல நீங்களே வந்துட்டு ஜாக்கிரதையா இருக்கணும் எங்க போனாலும் அதுதான் உண்மை நம்ம நம்ம கொடுக்குற சான்ஸ் தான் வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு உங்களுக்கு ஏமாற்றுறதுக்கு கொண்டு போகிறாங்க அப்படி இல்லாமல் பர்சனல் லைஃப்லையும் நீங்கள் ப்ரொடெக்ட் ஆருங்க வெளியிலையும் ப்ரொடெக்ட் ஆருங்க அண்ட் போல்டாக இருங்க இதுதான் என்னுடைய அட்வைஸ் ஃபார் த கேர்ள்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இன்னும் வந்து கிளாஸ்மேட்ஸ் நாங்கள் பேக் பெஞ்ச் அங்கே போட்டுருக்கலாம் வரக்கூடாதான் பிரச்சனை

எனக்கு இங்கே வந்த மெயின் காரணமே ரவி சார் கார் தான் டேரக்டர் அவரோட முதல் படம் அலர்ட் வனிதா சொன்ன மாதிரியே அலர்ட்னு ரொம்ப முக்கியமான வார்த்தை நம்ம அன்றாடும் வாழ்க்கையில் கேட்குற வார்த்தை அது பல பல விஷயங்களுக்கு நம்ம வந்து ஞாபகப்படுத்தும் என்றைக்கும் ஒரு படத்துக்கு வந்து ஃபஸ்ட் லுக் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம எங்கேயா சிக்னலில் போய்ட்டுருக்கோம் போஸ்டர் அடிச்சு விட்டோன்னா நிப்பாட்டி ஆடியன்ஸில் யாராவது ஒருத்தர் அந்த போஸ்டர் பார்க்க வைக்கணும் அதுதான் ஒரு படத்தோட முதல் பிள்ளையாக சொல்லி அதிலே ரவி சார் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அலர்ட் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் மெட்டல் சொல்ல பண்ணிக்காங்க இந்த ஃபைட் மாஸ்டர் எனக்கும் பிரபாகர் லீடாக பண்ணியிருக்காங்க நிறைய கதாபாத்திரங்கள் உண்மையில இந்த படம் வந்து சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயத்த எடுத்து சொல்கிறதா வந்திருக்கீங்க என்னென்னா துபாய் மாதிரி ஒரு ரூல் இங்கே மாறினா மட்டுமே தான் இது அனைத்தும் மாறும் இந்த ப்ரொடியூசர் ஜீவா சார் சொன்ன மாதிரியே இந்த படத்தில் ஒரு ஹீரோவும் உண்மையில நம்ம அந்த காலங்காலமாக இந்த கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் ஏதோ ஒரு ஹீரோ வருவார் ஒரு விஷயம் பண்ணுவார் சூப்பர் ஹீரோ மாதிரி அதுக்கப்புறம் கதைக்கு ஒரு நியாயம் வரும் ஒரு பயம் வரும் அதுக்கப்புறம் இது மாதிரி ஒருத்தர் அந்த போலீஸோட ரூபத்திலோ ஆர்மி ரூபத்தில் ஏதாவது ஒரு ஊரில் இருந்தால் இந்த விஷயம் தவிர்க்கப்படும்ன்றது அது நம்ம படத்தில் சொல்லலாம் பேசலாம் நம்ம என்ன மாதிரி விழிப்புணர்வுகள் படங்கள் எடுத்தாலும் கண்டென்ட் வந்து என்றைக்குமே ஒரு விஷயம் நல்ல விஷயம் தான் பெண்களுக்கான ஒரு விஷயம் பெண்களை எப்பவும் நல்லவங்களாக தான் காட்டுகிறாங்க இதே பெண்களும் ஆண்களும் தப்புதல்கள் செய்கிறாங்க அங்கே யாராக பூனைக்கு மணிக்கட்டணுன்ற ஒரு விஷயம் தான் பட் நல்ல ஒரு விஷயம் எடுத்திருக்காரு இந்த கடவுள் புண்ணியத்தில் இந்த படம் வெற்றி பெறட்டோம் தான் துபாய் மாதிரி ஒரு ரூல் வந்தால் மட்டுமே தான் சவுதி சவுதி துபாய் யூஏ மாதிரி எங்கே ஒரு ரூல் வந்தால் மட்டுமே தான் இது மாதிரி விஷயம் நடக்கும் ஆனால் அது லால் அப்படி ஒரு இடமே இல்ல இருக்குது லாவை மாற்ற முடியாது சோ இது மாதிரி அலர்ட் மாதிரி நாயகர்கள் உருவாகட்டும் நடக்கட்டும் அன்பேஷம் தேங்க்யூ ஸோ அனைவருக்கும் வணக்கம் நான் அபி சரவணாய் விஜய் விஸ்வாவா மாறி எந்த இடத்துல என்ன பண்ணனும் சத்தியமா எனக்கு அதுக்கான ஒரு அறிவே இருக்காது அதோட நான் ஆரம்பிக்கிறேன் இப்போ உங்க எல்லாரோட அனுமதியோட இவங்க எல்லாரும் சேர்த்து ஒரு பத்தே பத்து செகண்ட் நேற்று இருபத்தாறு பேர் இந்தியர்கள் இறந்துருக்காங்க அவங்களுக்கு ஒரு மௌன அஞ்சலி ஒரு பத்து செகண்ட் மட்டும் உங்க பெர்மிஷன் பிளீஸ் பத்தே பத்து செகண்ட் நன்றி மன்னிக்கணும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அலர்ட்ன்ற டைட்டில் நல்லா அதை யோசிச்சேன் எப்பயுமே ஒரு கவர்மெண்ட்ல அலர்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க ரா இருக்கும் எல்லாமே இருக்கும் அதையும் தாண்டி ஒரு இருபத்தாறு பேர் ஒரு உயிர் போயிருக்கு அவங்களுக்கு நம்மளுடைய அனுதாபங்கள் ஒரு நல்ல விஷயத்த ஏன் தயவு செய்து நினைக்கிறீங்க அடுத்து தான் கன்னடத்தில் வருவோம் அலர்ட் ரொம்பவே சூப்பரான ஒரு டைட்டில் அதை விட சூப்பராக ரவி சார் ஒரு விஷயம் அந்த ப்ரொடியூசர் அண்ட் நிதிஷ் பண்ணியிருக்காங்க தூய்மை பணியாளர்களை வச்சு இது ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க ஏன்னா இது எல்லாருக்கும் போய் சேரணும் எல்லாரையும் ஈக்குவாலிட்டி கொடுக்கணுன்ற ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க சார் வாழ்த்துக்கள் சார் அந்த படக்குழுக்கு இந்த படத்தை பத்தி நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு ஆனால் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களில் அதை பேசப்பட வேண்டியிருக்கு அலர்ட் கண்டிப்பாக வெற்றி வெற்றியாகணும் அதுலேயும் நாங்கள் எல்லாம் கலந்துக்கணும் இனிதான் என்னோட நண்பர் அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த படத்தை நடிச்சிருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய ஹார்ட்லி கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்டு மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் கூட நான் ஒரு நாலு ஒர்க் பண்ணியிருக்கேன் மாஸ்டர் வாழ்த்துக்கள் அண்டு பிரஜின் சொன்ன மாதிரி அவருடைய உன்னை தேடி காதல் சாங் வந்து நானும் ஸ்கூல் படிக்கிறப்ப இன்க்ளோனா வச்சுருந்துருக்கேன் சொல்லியிருக்கேன் அப்புறம் இவங்களோட படத்தையும் நான் ஸ்கூலில் படிக்கிறதா பார்த்தேன் பார்த்துருக்கேன் அந்த தயாரிப்பாளர் வந்து சூப்பரா ஒரு விஷயம் சொன்னாரு சில சொல்லணும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நல்ல பெண்கள் இருந்திருக்கிற நாட்டுல பாயிண்ட் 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 ஒரு சில பெண்கள் நடக்கிற விதத்தால எல்லாருக்கும் கெட்ட பெருகிகள் வருது பாக்யராஜ் சார் ஏதோ ஒரு படத்தை சொல்லியிருக்காரு

இவங்ககிட்ட பழகுனாத தெரியுங்க எவ்வளவு சாஃப்டா எவ்வளோ அன்பா பழகுறாங்க இதையும் பார்த்ததே கிடையாது போன வாரம் அவங்களுக்கு அக்கா நான் பேசுறேன் அவ்வளோ அன்பா பேசுறாங்க ஸோ ஒருத்தங்க தான் அவங்க கேரக்டரைசேஷன் தவிர சோசியல் மீடியால வேற மாதிரி பரவலாயிட்டு இந்த அலர்ட் படமும் அதே மாதிரிதான் நம்ம ஒரு தகவலை உண்மையா உண்மையா சொன்னா மட்டும்தான் அது உண்மையா போகுமே தவிர நீங்க கொடுக்குற தகவல் தான் சோசியல் மீடியால பரவுது இந்த ஜென்ரலா இந்த பிரசாத்தில நான் வாய்ப்பு தேடி அடைஞ்ச காலத்துல இருந்து பன்னெண்டு வருஷமா இங்க வந்துட்டு இருக்கேன் இப்போ ஒரு ஹீரோவா இங்க உட்காந்துருக்கேன் எவ்வளவு நாள் அங்க இருந்திருக்கேன் இங்க இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் தான் தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டே இருக்கீங்க நீங்களும் ஒரு இடத்துல கேள்வி கேட்டிருக்கீங்க எனக்கு ஒரு இஷ்யூ இருந்தது என்னோட கல்யாண இஷ்யூ அது இந்த தான் சொல்லாட்டி கூட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் என்னன்னா ஆறு வருஷமா நான் கோர்ட்ல போராடிட்டு இருக்கேன் ஆறு வருஷமா நான் யாரையும் குறை சொல்றதுக்காக இல்ல எனக்கு இன்னும் கூட ஜட்மெண்ட் கிடைக்கல ஆனா இதே நீங்க இப்ப அக்கா கிட்டக்கு ஒரு பதில் நீங்க தான் சொல்லணும்னு ஆனா நீங்களே திருப்பி திருப்பி அந்த விஷயத்த தான் இருக்கீங்க யூ நோ வெரி வெல் யார்கிட்ட என்ன பண்ணுவாரு அதுதான் சோ நான் ஆறு வருஷமா வந்து என் மனைவியோட போராடி இருக்கேன் என்ன அதுக்கான இது கிடைக்கல எனக்கு இன்னும் கல்யாணமும் நடக்கல எப்ப எனக்கு தெரியல ஆனா

அங்க இருந்து ஏதாவது வந்தா தான் அடுத்த ஒரு வாழ்வு கிடைக்கும் ஸோ ஆண்கள் மறுவாழ்வு மையம் வந்து பெஜின் தலைவர்ல நான் ஆரம்பிக்கிறேன் நான் நிறைய பேச விரும்பல தேங்க்ஸ் இதுதான் நான் சொல்ல வந்தது ரெட்டராட் வந்து ஐ மீன் அழக வந்து வாழ்த்துக்கள் இந்த டீம் கண்டிப்பா சக்சஸ் தரணும் பெஜின் இருபத்தஞ்சு படம் பண்ணிட்டாரு அவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி